DD Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். செய்திகளை வழங்குவதற்காக நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் இந்நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை தற்போது பார்க்கலாம். காதி விற்பனை ஒன்றரை லட்சம் கோடி ரூபாயை தாண்டி இருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது என பிரதமர் narendramodi பெருமிதம். அனைவரும் கதராடைகளை அணியுமாறு மனதின் குரல் நிகழ்ச்சியில் வேண்டுகோள். மக்களின் விருப்பங்களை நிறைவேற்றும் அரசாக செயல்பட வேண்டும். பிஜேபி ஆளும் மாநில முதலமைச்சர்களுக்கு பிரதமர் narendramodi அறிவுறுத்தல். அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் ஆண்டனி பிளிங்கனுடன் மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் சந்திப்பு. சர்வதேச பிரச்சனைகள் குறித்து முக்கிய ஆலோசனை. வரிப்பகிர்வு குறித்து உண்மைக்கு புறம்பான தகவல்களை எதிர்க்கட்சிகள் புறக்கணிக்கின்றன, பரப்புகின்றன. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கண்டனம். குடிமைப்பணி தேர்வு பயிற்சி மையத்தில் வெள்ளத்தில் சிக்கி மூன்று மாணவர்கள் உயிரிழந்த சம்பவம். தில்லி துணைநிலை ஆளுநர் மற்றும் பல்வேறு கட்சித் தலைவர்கள் கண்டனம். மேட்டூர் அணை நிரம்புவதால் டெல்டா பாசனத்திற்காக வினாடிக்கு பனிரெண்டாயிரம் கன அடி வீதம் தண்ணீர் திறப்பு. கடைமடை பகுதிக்கும் நீர் விநியோகம் செய்வது குறித்து அமைச்சர்கள், மாவட்ட ஆட்சியர்களுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனை. ஆசிய கோப்பை மகளிர் இருபது ஓவர் கிரிக்கெட். இலங்கைக்கு எதிரான ஆட்டத்தில் டாஸ் வென்ற இந்திய அணி பேட்டிங். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் இந்தியாவுக்கு முதல் பதக்கம். துப்பாக்கிச் சுடுதலில் வெண்கலப் பதக்கம் வென்றார் மனு பாக்கர்.
செய்திகளை இனி விரிவாக பார்க்கலாம். பாரிஸ் ஒலிம்பிக்கில் உலக அரங்கில் நமது மூவண்ண கொடியை பெருமையோடு பறக்கவிடும் இந்தியர்களுக்கு சியர் ஃபார் பாரத் ஹேஷ்டேக் மூலம் ஆதரவு அளிப்போம் என பிரதமர் narendramodi வலியுறுத்தியுள்ளார். அகில இந்திய வானொலியில் இன்று ஒலிபரப்பான தமது மனதின் குரல் நிகழ்ச்சியின் நூற்று பனிரெண்டாவது அத்தியாயத்தில் நாட்டு மக்களுடன் உரையாற்றிய அவர், வீடுகள் தோறும் மூவண்ண கொடி இயக்கம் வரை பல்வேறு விஷயங்கள் குறித்த கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்.
நாட்டு மக்களுடன் தமது எண்ணங்களை பிரதமர் பகிர்ந்து கொள்ளும் மனதின் குரல் நிகழ்ச்சியின் நூற்றி பனிரெண்டாவது அத்தியாயம் இன்று அகில இந்திய வானொலியில் ஒலிபரப்பானது. இது மூன்றாவது முறையாக narendramodi பிரதமராக பதவியேற்ற பிறகு ஒலிபரப்பாகும் இரண்டாவது அத்தியாயமாகும். இதில் ஒலிம்பிக் முதல் மாணவர்களுடனான கலந்துரையாடல் என பல்வேறு விஷயங்களை பிரதமர் பகிர்ந்து கொண்டார். பாரிஸ் ஒலிம்பிக்ஸின் நிழல் படர்ந்துள்ள நிலையில் உலக அரங்கில் நமது மூவண்ண கொடியை பெருமையோடு பறக்கவிடும் இந்தியர்களுக்கு சியர் ஃபார் பாரத் எனும் ஹேஷ்டேக் மூலம் நாம் அனைவரும் ஆதரவளிப்பது அவசியம் என குறிப்பிட்டுள்ளார்.
எனதருமை நாட்டுமக்களே, மனதின் குரலில் உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த வேளையில் உலகம் முழுவதும் பாரிஸ் ஒலிம்பிக்ஸின் நிழல் படர்ந்திருக்கிறது. ஒலிம்பிக்ஸ் என்பது உலக அரங்கிலே நமது மூவண்ணக் கொடியை பெருமையோடு பறக்கவிடும் ஒரு சந்தர்ப்பத்தை, தேசத்தின் பொருட்டு சாதிக்க வேண்டும் என்பதற்கான ஒரு வாய்ப்பை நமது விளையாட்டு வீரர்களுக்கு அளிக்கிறது. நீங்கள் அனைவரும் நமது விளையாட்டு வீரர்களுக்கு தெம்பை அளியுங்கள். Cheer for Bharat.
சில நாட்களுக்கு முன்பாக கணித உலகிலும் கூட ஒரு ஒலிம்பிக் நடந்தேறியதாக கூறிய பிரதமர், சர்வதேச கணித ஒலிம்பியாட்டிலே பாரதத்தின் மாணவர்கள் மிகச்சிறப்பாக செயல்பட்டார்கள் என கூறினார். இதில் நமது அணியின் மிகச்சிறப்பான செயல்பாடு காரணமாக நான்கு தங்கப் பதக்கங்களும் ஒரு வெள்ளிப் பதக்கமும் கிடைத்தன என்றார். சர்வதேச கணித ஒலிம்பியாட் போட்டியில் நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகளின் இளைஞர்கள் பங்கெடுத்துக் கொண்ட நிலையில் இந்திய அணி சிறந்த ஐந்து அணிகளில் ஒன்றாக வெற்றிகரமான இடத்தை பிடித்ததை சுட்டிக்காட்டியுள்ள பிரதமர், அதில் கலந்து கொண்ட மாணவர்களுடன் தொலைபேசியில் பேசினார். அதில் கலந்து கொண்ட மாணவர்கள் புனேயை சேர்ந்த ஆதித்ய வேங்கட் கணேஷ், சித்தார்த் சோப்டா, தில்லியின் அர்ஜுன் குப்தா, கிரேட்டர் நொய்டாவின் கனவ் தல்வார், மும்பையின் ருஷில் மாதூர், குவாஹாடியை சேர்ந்த ஆனந்தோ பாதிரி ஆகியோர் பிரதமருடன் தங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். அதில் தனக்கு கணிதத்தில் ஆர்வம் உண்டு என்ற மாணவர் ஆதித்யா ஆறாம் வகுப்பு கணிதத்தை ஆசிரியர் ஓம் பிரகாஷ் கற்றுக் கொடுத்ததாகவும், அதன் பிறகு தனக்கு கணிதத்தின் மீது ஆர்வம் வந்து இந்த வாய்ப்பு கிடைத்ததாகவும் கூறினார்.
ஐ எம் ஓவில் இரண்டாவது முறையாக பங்கேற்ற சித்தார்த் தனக்கும் ஆசிரியர் ஓம் பிரகாஷ் சிறந்த பயிற்சி அளித்ததாக கூறினார். தன் தேசத்தின் பிரதமரோடு பேசுவது பெருமையாக இருப்பதாக கூறிய அர்ஜுன், தன் வெற்றிக்கான முழு பாராட்டும் அப்பா அம்மாவிற்குத்தான் போய் சேரும் என்றார். தன் மொத்த குடும்பமுமே இந்த போட்டியில் பங்கெடுத்ததாக கூறிய அர்ஜுன், முக்கியமாக தங்களோடு வினாத்தாளில் மூன்று கணித சிக்கல்கள் முன்வைக்கப்பட்டதாகவும் அதற்கு நான்கரை மணி நேரத்தில் விடை கண்டுபிடித்தாக வேண்டிய கட்டாயம் இருந்ததாகவும் கூறினார். அசாம் மாநிலத்தில் உள்ள சராயி தேவு மைதாம் யுனெஸ்கோ மரபு சின்ன பட்டியலில் இடம்பெற உள்ளதை சுட்டிக்காட்டிய பிரதமர், இந்த இடம் அகோம் அரச பரம்பரையின் தலைநகரமாக திகழ்ந்ததையும் நினைவு கூர்ந்துள்ளார்.
யுனெஸ்கோ உலக மரபு சின்ன இடங்கள் வரிசையில் இடம்பெற இருக்கிறது. இந்த பட்டியலில் பாரதத்தின் இது நாற்பத்தி மூன்றாவது இடமாகும். ஆனால் வடகிழக்கு பகுதியை பொறுத்தமட்டில் இதுவே முதல் இடமாகும். நண்பர்களே, இந்த சராயி தேவு மைதாம் என்றால் என்ன? இதிலே அப்படி என்ன விசேஷம் இருக்கிறது என்ற வினா உங்கள் உள்ளத்தில் எழலாம். சராயி தேவு என்பதன் பொருள் மலைகளில் இருக்கும் பிரகாசமான நகரம் என்பதே. இது அகோம் அரச பரம்பரையின் முதல் தலைநகரமாக இருந்தது. அகோம் ராஜவம்சத்தவர்கள் தங்கள் முன்னோர்களின் பூத உடல்களையும் அவர்களுடைய விலை மதிப்புமிக்க பொருட்களையும் பாரம்பரியமான முறையிலே மைதாமிலே வைத்தார்கள். மைதாம் என்பது சிறப்பான பெரிய மேடான ஒரு அமைப்பு. இதன் மேற்பரப்பில் மண்ணால் மூடி வைக்கப்பட்டிருக்கும். அடிப்பகுதியில் ஒன்று அல்லது மேற்பட்ட அறைகள் இருக்கும். இந்த மைதாமானது அகோம் சாம்ராஜ்யத்தின் காலஞ்சென்ற அரசர்கள் மற்றும் பிரபலஸ்தர்கள் மத்தியில் ஸ்ரத்தையின் அடையாளமாக கருதப்படுகிறது. தங்களுடைய முன்னோர்களிடத்தில் மரியாதையை வெளிப்படுத்தும் இந்த வழிமுறை மிகவும் தனித்தன்மை வாய்ந்தது. இந்த இடத்திலே சமூக அளவிலான வழிபாடுகளும் நடத்தப்படுகின்றன.
தன்னுடைய கலாச்சாரத்தின் மீது பெருமிதம் கொள்ளும் தேசத்தால் மட்டுமே முன்னேற முடியும் என்பதை அடிப்படையாக கொண்டு சாலையோரங்களில் சுவர்களின் மீதும் சுரங்கப்பாதைகளிலும் மிக அழகான ஓவியங்கள் வரையப்பட்டு கலாச்சாரத்தை பிரபலப்படுத்தும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருவதை குறிப்பிட்டார். எடுத்துக்காட்டாக தில்லியில் பாரத் மண்டபத்தில் தேசம் முழுவதிலும் இருந்தும் அற்புதமான கலைப்படைப்புகள் இடம்பெற்றிருப்பதையும் சுட்டிக்காட்டினார். ஹரியானாவின் ரோதத் மாவட்டத்தை சேர்ந்த இருநூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட பெண்கள் கைவினைப் பொருட்களை தயாரிப்பதுடன் சுய உதவி குழுக்களோடு இணைந்து துணிகளில் பிரிண்டிங் மற்றும் சாயமிடல் மூலம் வண்ணங்களின் ஜாலத்தை மிளர செய்து லட்சக்கணக்கான ரூபாய் வருமானம் ஈட்டி வருவதாக கூறினார்.
இதேபோன்று ஒடிசாவின் சம்பல்புரி புடவைகள், மத்திய பிரதேசத்தின் மகேஸ்வரி புடவைகள், மகாராஷ்டிரத்தின் பைத்தானி, ஹிமாச்சலத்தின் பூட்டிகோ கம்பளி போர்வை, ஜம்மு காஷ்மீரின் கனி மேற்போர்வை உள்ளிட்டவை மக்களின் இதயங்களில் இடம் பிடித்திருப்பதை நினைவு கூர்ந்தார். Hashtag my product my pride என்ற பெயரில் இப்படிப்பட்ட உள்ளூர் பொருட்களை பற்றி சமூக ஊடகத்தில் பதிவேற்றம் செய்யுமாறும் பிரதமர் கேட்டுக்கொண்டார். காதி கிராமோத்யோக் பவனின் வியாபாரம் ஒன்றரை லட்சம் கோடி ரூபாயை தாண்டியிருப்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்த பிரதமர், அனைவரும் கதராடைகளை வாங்கி அணிய வேண்டும் என்றும் நமது சுதந்திரத்தோடு தொடர்புடைய ஆகஸ்ட் மாதம் அதற்கு பொருத்தமாக இருக்கும் எனவும் குறிப்பிட்டார். இளைய தலைமுறையினர் போதைப் பொருட்களுக்கு அடிமையாவதை தடுக்கும் வகையில் அரசு சார்பில் சிறப்பு மையங்கள் திறக்கப்பட்டுள்ளதை நினைவு கூர்ந்த பிரதமர், போதைப் பொருட்களுக்கு எதிரான இந்த போரில் அனைவரும் பங்கு பெற வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். இதற்கென போதைப்பொருள் கட்டுப்பாட்டு அலுவலகம் அறிமுகப்படுத்தியுள்ள உதவி எண்களை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் குறிப்பிட்டார். புலிகள் நம் கலாச்சாரத்தோடு பிரிக்க முடியாத அங்கமாகிவிட்டவை எனவும், நாளை உலகெங்கும் புலிகள் தினம் கொண்டாடப்படும் நிலையில் புலிகளின் பாதுகாப்பிற்காக இதுவரை இல்லாத அளவிற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதையும் சுட்டிக்காட்டினார். ராஜஸ்தானின் ரந்தம்பூரில் தொடங்கப்பட்டிருக்கும் குல்ஹாடி பந்த் பஞ்சாயத்து இயக்கம் காடுகளுக்குள் கோடாரிகளை கொண்டு செல்ல மாட்டோம், மரங்களை வெட்ட மாட்டோம் என உள்ளூர் மக்களை கொண்டு சபதம் ஏற்றுள்ளதற்கு வரவேற்பு தெரிவித்துள்ள பிரதமர், இதன் மூலம் வனங்களில் புலிகளுக்கு சிறப்பான சூழல் தயாராகி வருவதாகவும் கூறியுள்ளார். இதேபோன்று மகாராஷ்டிரத்தின் தடோபா அந்தரி பகுதியை சேர்ந்த கோண்ட் மற்றும் மானா பழங்குடியின மக்கள் புலிகளை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக காடுகளை சார்ந்திருப்பதை குறைத்துக் கொண்டதையும் சுட்டிக்காட்டினார். ஆந்திர பிரதேசத்தின் நல்லமலையில் வசிக்கும் செஞ்சு பழங்குடியின மக்கள் டைகர் டிராக்கர்ஸ் என்ற வகையில் வன உயிரினங்களின் இயக்கங்கள் பற்றிய தகவல்களை சேகரிப்பதையும், உத்தரப்பிரதேசத்தின் பிலிபித் எனும் இடத்தில் உள்ளூர்வாசிகளுக்கு புலிகளின் நேசன் என்ற தலைப்பில் புலிகளுக்கும் மனிதர்களுக்கும் இடையே மோதல் ஏற்படும் சூழலை தவிர்க்கும் பணிக்கான பயிற்சி அளிக்கப்படுவதையும் எடுத்துரைத்தார். இப்படிப்பட்ட முயற்சிகளின் காரணமாகவே உலகம் முழுவதும் உள்ள புலிகளின் எண்ணிக்கையில் எழுபது சதவீதம் புலிகள் இந்தியாவில் இருப்பதை பெருமிதத்தோடு கூறினார். அன்னையின் பெயரில் ஒரு மரம் என்ற இயக்கத்தின்படி இந்தோரில் ஒரே நாளில் இரண்டு லட்சத்திற்கும் அதிகமான மரங்கள் நடப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டினார். இந்த இயக்கத்தோடு இணையும் போது நம்முடைய தாய் மற்றும் பூமி தாய் என இருவருக்கும் விசேஷமான ஒன்றை செய்ததைப் போல உணர்வோம் என குறிப்பிட்டார்.
கடந்த சில ஆண்டுகளாக வீடுகள் தோறும் மூவர்ண கொடி இயக்கம் வெற்றியடைந்து வருவதாகவும், அந்த வரிசையில் இந்த ஆண்டும் வீடுகளில் மூவண்ண கொடியோடு உங்களின் சுய புகைப்படத்தையும் சேர்த்து ஹர்கர் தி ரங்கா டாட் காம் என்ற மின்னஞ்சலில் தரவேற்றம் செய்யுமாறும் கேட்டுக் கொண்டுள்ளார். மேலும் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிக்கு முன்பாக கடிதங்கள் மற்றும் மைகவ் அல்லது நமோ செயலி வாயிலாக மக்கள் அளிக்கும் ஆலோசனைகளை தமது சுதந்திர தின உரையில் தெரிவிக்க விரும்புவதாகவும் பிரதமர் narendramodi குறிப்பிட்டார். மேலும் தேசத்தின் புதிய சாதனைகளோடு மக்களின் பங்கெடுப்பின் புதிய முயற்சியோடு மனதின் குரலுக்காக ஆலோசனைகளை கண்டிப்பாக அனுப்புமாறு கேட்டுக்கொண்ட பிரதமர், எதிர்வரும் அனைத்து பண்டிகைகளுக்குமான தனது நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் கூறி உரையை நிறைவு செய்தார்.
மக்களின் விருப்பங்களை நிறைவேற்றும் அரசாக செயல்பட பிஜேபி ஆளும் மாநில முதலமைச்சர்கள் உத்வேகத்துடன் செயல்பட வேண்டும் என்று பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். பாஜக ஆளும் மாநிலங்களின் முதலமைச்சர்கள் மற்றும் துணை முதலமைச்சர்களுடன் பாஜக தலைவர்கள் மேற்கொண்டு வரும் ஆலோசனைக் கூட்டம் இரண்டாவது நாளாக இன்றும் தொடர்கிறது. பிரதமர் narendramodi தலைமையில் நடைபெற்று வரும் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங், பாஜக தேசிய தலைவரும் மத்திய அமைச்சருமான ஜே பி நட்டா ஆகியோரும் ராஜஸ்தான், திரிபுரா, மத்திய பிரதேசம், மணிப்பூர், உத்தரப்பிரதேசம், குஜராத், உத்தரகாண்ட், அசாம், கோவா, சத்தீஸ்கர், அருணாச்சல பிரதேசம் மற்றும் ஒடிசா மாநில முதலமைச்சர்களும் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் ஏற்கனவே பேசிய பிரதமர், மக்களின் விருப்பங்களை நிறைவேற்ற முதலமைச்சர்கள் முக்கியத்துவம் கொடுத்து திட்டப்பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்றார். பாஜக தலைமையிலான மத்திய அரசு மக்கள் நலன் சார்ந்த நல்லாட்சியை நடத்த விரும்புகிறது என்றும் இதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்றும் பிரதமர் கேட்டுக்கொண்டார். இந்த கூட்டத்தில் மத்திய அரசின் திட்டங்களை மக்களிடையே கொண்டு சேர்ப்பதற்கான செயல்பாடுகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. மக்களவை தேர்தலுக்கு பிறகு பாஜக ஆளும் மாநில முதலமைச்சர்களுடன் பாஜக தலைமை ஆலோசனை மேற்கொள்வது இதுவே முதல் முறையாகும். அரசியலமைப்பையும் ஜனநாயகத்தையும் பாதுகாப்பதே நாடாளுமன்றத்தின் முதன்மை பணி என்று குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் கூறியுள்ளார். நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்ற புத்தாக்க நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், நாடாளுமன்ற உறுப்பினர்களே ஜனநாயகத்தின் பாதுகாவலர்கள் என்றார். நாடாளுமன்ற விவாதத்தின் போது பிரச்சனைகளை பற்றி விரிவாக எடுத்துரைப்பதற்கு பதிலாக தனிநபர் தாக்குதல்களை நடத்தும் போக்கு உறுப்பினர்களிடையே அதிகரித்து வருவது குறித்து அவர் வேதனை தெரிவித்தார்.
அவசர நிலை இந்திய ஜனநாயகத்தில் வேதனை மிகுந்த இயக்கத்தை நொறுக்கும் இருண்ட அத்தியாயம் என்று விமர்சித்த ஜெக்தீப் தன்கர், அரசியலமைப்பு வெறும் காகிதமாக சுருக்கப்பட்டு அடிப்படை உரிமைகள் கடமையாக மீறப்பட்டு தலைவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டதையும் நினைவு கூர்ந்தார். ஜனநாயகத்தின் அடிப்படை தூண்களான நிர்வாகம், நீதித்துறை, சட்டமன்றம், நாடாளுமன்றம் ஆகியவை பலவீனமடைவது சாதாரண குடிமக்களை பெரிதும் பாதிக்கும் என்றார். எனவே நாடாளுமன்றத்தில் கண்ணியமான ஆக்கப்பூர்வமான விவாதங்கள் நடைபெற வேண்டியது அவசியம் என்றும் ஜெக்தீப் தன்கர் குறிப்பிட்டார். வரி பகிர்வு குறித்து உண்மைக்கு புறம்பான தகவல்களை எதிர்க்கட்சிகள் பரப்புகின்றன என்று மத்திய நிதியமைச்சர் சீதாராமன் குற்றம் சாட்டியுள்ளார். பெங்களூருவில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கர்நாடக மாநிலத்திற்கு கடந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியின் போதும் தற்போதைய தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியின் போதும் கர்நாடக மாநிலத்திற்கு ஒதுக்கப்பட்ட மத்திய நிதி பட்டியலை வெளியிட்டார். அதாவது இரண்டாயிரத்து நான்கு முதல் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு முதல் கர்நாடகத்திற்கு எண்பத்தோராயிரத்து எழுநூற்று தொன்னூற்று ஒரு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டதாகவும், அதே நேரம் கடந்த இரண்டாயிரத்து பதினான்கு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு வரை இரண்டு லட்சத்து தொன்னூற்று ஐந்தாயிரத்து எண்ணூற்று பதினெட்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது என்று கூறினார். இது தவிர மத்திய அரசின் மானிய நிதியும் பன்மடங்கு அதிகரிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் புள்ளி விவரங்களை எடுத்துரைத்தார். எனவே வரி பகிர்வு நிதி ஒதுக்கீட்டில் கர்நாடகத்திற்கு எந்த பாரபட்சமும் காட்டப்படவில்லை. இந்த விவகாரத்தில் எதிர்க்கட்சிகள் தேவையின்றி பொய் தகவல்களை பரப்பி வருகின்றன என்றும் அமைச்சர் குற்றம் சாட்டினார்.
Uh, from fifty thousand rupees. S- uh, deduction for family pension of pensioners is proposed to be enhanced from fifteen thousand to twenty-five thousand. So this will provide relief for four crore salaried people, both individuals and pensioners. Then tax slabs under the new regime has been changed. Uh, so there is, you already know that there is no income tax to be paid for those with incomes up to seven point seven five lakhs per, per annum.
அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் ஆண்டனி பிளிங்கனுடன் மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் சந்தித்து சர்வதேச பிரச்சினைகள் குறித்து முக்கிய ஆலோசனை நடத்தினார். ஜப்பான் தலைநகர் டோக்கியோவில் நடைபெறும் குவாட் வெளியுறவு அமைச்சர்கள் மாநாட்டில் பங்கேற்பதற்காக அமைச்சர் ஜெய்சங்கர் அந்த நகரத்திற்கு சென்றுள்ளார். மாநாட்டிற்கிடையே அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் ஆண்டனி பிளிங்கனை டோக்கியோவில் இன்று சந்தித்த அமைச்சர் ஜெய்சங்கர் இருதரப்பு உறவு, சர்வதேச விவகாரங்கள், வர்த்தக மேம்பாடு உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து பேச்சு நடத்தினார். இதனை அவர் தமது சமூக வலைதள பதிவிலும் பகிர்ந்துள்ளார்.
இந்நிலையில் இந்தியா, ஜப்பான், அமெரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியா வெளியுறவு அமைச்சர்கள் பங்கேற்கும் குவாட் மாநாட்டில் பிராந்திய மற்றும் சர்வதேச விவகாரங்கள் குறித்தும் இந்தோ பசிபிக் பிராந்திய வணிக மேம்பாட்டிற்கான ஒத்துழைப்பு வழிமுறைகள் பற்றியும் விவாதிக்கப்பட உள்ளது. தில்லியில் உள்ள ராஜேந்திர நகர் எனும் பகுதியில் ஐ ஏ எஸ் பயிற்சி மையம் ஒன்றில் வெள்ளம் புகுந்ததில் ஓர் ஆண், இரு பெண்கள் என மூன்று மாணவர்கள் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக தில்லி துணைநிலை ஆளுநர் வி கே சக்சேனா மற்றும் தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். ராஜேந்திர நகரில் செயல்பட்டு வந்த இந்த பயிற்சி மையத்தில் குடிமை பணிகளுக்கான தேர்வுகளுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த கட்டடத்திற்குள் திடீரென வெள்ளம் சூழ்ந்த நிலையில் அடித்தளத்தில் உள்ள நூலகத்தில் சில மாணவர்கள் தஞ்சம் புகுந்தனர். சனிக்கிழமை மாலை ஏழு மணியளவில் இந்த கட்டடத்தை வெள்ளம் சூழ்ந்தது. இதையடுத்து டெல்லி காவல்துறை மற்றும் தேசிய பேரிடர் மீட்பு படையினர் அப்பகுதிக்கு வந்து சிக்கியிருந்தவர்களை மீட்கத் தொடங்கினர். எனினும் ஒரு பெண் உட்பட மூன்று மாணவர்கள் உயிரிழந்து விட்டனர். அஜாக்கிரதை மற்றும் மாநகராட்சியின் செயல்பாட்டில் மெத்தனம் போன்ற காரணங்களால் தான் இந்த சம்பவம் நேரிட்டதாக சக மாணவர்கள் குற்றம் சாட்டியதுடன் போராட்டத்திலும் ஈடுபட்டனர். இதனால் பதற்றம் நிலவியது. இந்த சம்பவம் குறித்து அதிர்ச்சியும் வேதனையும் தெரிவித்துள்ள தில்லி துணைநிலை ஆளுநர் சக்சேனா, நீர் தேங்கியது மற்றும் மின்கசிவு காரணமாக மூன்று பேர் உயிரிழந்திருப்பது வேதனை அளிப்பதாக தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கூறியுள்ள அவர், இது பற்றி விரிவான அறிக்கை அளிக்குமாறு கோட்ட ஆணையருக்கு உத்தரவிட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். தில்லி மாநகரில் பாதாள சாக்கடை மற்றும் மழைநீர் போகும் கால்வாய் கட்டமைப்புகள் சரியாக பராமரிக்கப்படவில்லை என்றும் அவர் கூறினார். இதேபோன்று பல்வேறு கட்சித் தலைவர்களும் மாணவர்களின் இறப்புக்கு இரங்கலும் வேதனையும் தெரிவித்துள்ளனர். மேட்டூர் அணை நிரம்பி வரும் நிலையில் பாசனத்திற்காக வினாடிக்கு பனிரெண்டாயிரம் கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. கர்நாடகாவில் அனைத்து அணைகளும் நிரம்பியுள்ள நிலையில் அங்கிருந்து காவிரியில் உபரிநீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. நூற்று இருபது அடி கொள்ளளவு கொண்ட மேட்டூர் அணை நீர்மட்டம் நூற்று பத்து அடியை தாண்டிவிட்டது. நாளைக்குள் அணை நிரம்பிவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே மேட்டூர் அணையிலிருந்து டெல்டா பாசனத்திற்கு நீர் திறக்க வேண்டிய சூழ்நிலை நிலவுவதால் பதிமூன்று மாவட்டங்களில் பாசன வாய்க்கால்கள் தூர்வாரப்பட்டு காவிரி நீரை கடைமடைக்கு கொண்டு செல்ல செய்யப்பட்டிருக்கும் ஏற்பாடுகள் குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று தலைமைச் செயலகத்தில் இருந்தபடி காணொலி காட்சி மூலம் ஆலோசனை மேற்கொண்டார். துரைமுருகன் உள்ளிட்ட மூத்த அமைச்சர்களும் இதில் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகளின்படி பாசனத்திற்காக மேட்டூர் அணையிலிருந்து முதற்கட்டமாக வினாடிக்கு பனிரெண்டாயிரம் கன அடி வீதம் தண்ணீர் திறக்க உத்தரவிட்டார். அதன்படி மேட்டூர் அணையிலிருந்து மாலை மூன்று மணியளவில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு மேட்டூர் அணையிலிருந்து பாசனத்திற்காக தண்ணீர் திறந்துவிட்டார்.
இந்த நீரை விவசாயிகள் நல்ல முறையில் பயன்படுத்தி பாசனம் செய்து உரிய மகசூல் பெற வேண்டும் என்று முதலமைச்சர் அறிவுறுத்தியுள்ளார். மேலும் ஆடிப்பெருக்கு விழாவிற்கு காவிரி ஆற்றங்கரையில் மக்கள் கூடுவார்கள் என்பதால் விரிவான ஏற்பாடுகளையும் கண்காணிப்பையும் பாதுகாப்பையும் செய்திட வேண்டும் என்று ஆட்சியர்களுக்கு முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளார். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா உட்பட பல்வேறு அதிகாரிகள் பங்கேற்றனர். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் வரி விதிப்பு ஆண்டுக்கான வருமான வரி கணக்கு தாக்கலில் கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும்போது தற்போது எட்டு சதவீதம் கணக்கு தாக்கல் அதிகரித்திருப்பதாக வருமான வரித்துறை தெரிவித்துள்ளது. ஊதியம் பெறுவோர், வருமானம் ஈட்டுவோர் ஆகிய பிரிவை சேர்ந்தவர்கள் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் வரி விதிப்பு ஆண்டுக்கான வருமான வரி கணக்கை தாக்கல் செய்வதற்கான காலக்கெடு இம்மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதியுடன் முடிவடைகிறது. இந்நிலையில் தற்போது ஐந்து கோடிக்கும் அதிகமானோர் தங்கள் வருமான வரி கணக்கை தாக்கல் செய்திருப்பதாகவும் இது கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும்போது எட்டு சதவீதம் அதிகம் என்றும் வருமான வரித்துறையின் சமூக வலைதள பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று ஒரே நாளில் மட்டும் இருபத்தி எட்டு லட்சம் பேர் தங்கள் வருமான வரி கணக்கை தாக்கல் செய்திருப்பதாகவும் கூறியுள்ளது. தமிழ்நாட்டில் பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கான பொதுப்பிரிவு கலந்தாய்வு நாளை தொடங்குகிறது. நடப்பாண்டு பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கான சிறப்பு பிரிவு கலந்தாய்வு ஜூலை இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை நடைபெற்றது. இதில் முன்னாள் இராணுவத்தினரின் குழந்தைகள், விளையாட்டு வீரர்கள், மாற்றுத்திறனாளிகள் ஆகியோருக்கு கலந்தாய்வு நடைபெற்றது. ஜூலை இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று தேதிகளில் சிறப்பு பிரிவில் அரசு பள்ளி மாணவர்களுக்கான கலந்தாய்வு நடைபெற்றது. இதற்கு எழுநூற்று பத்து இடங்கள் ஒதுக்கப்பட்டிருந்தன. இந்த கலந்தாய்வு மூலம் தொன்னூற்றி இரண்டு இடங்கள் நிரம்பின. இதையடுத்து சிறப்பு பிரிவினருக்கான பொதுப்பிரிவு கலந்தாய்வு இருபத்தி ஐந்தாம் தேதி தொடங்கி சனிக்கிழமையான நேற்று நிறைவடைந்தது. இந்நிலையில் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டபடி பொதுப்பிரிவு கலந்தாய்வு திங்கட்கிழமையான நாளை தொடங்குகிறது. செப்டம்பர் மூன்றாம் தேதி வரை இந்த கலந்தாய்வு மூன்று சுற்றுகளாக நடத்தப்பட உள்ளது. முதல் சுற்றுக்கு இருபத்தாறாயிரத்து அறுநூற்று ஐம்பத்து நான்கு மாணவர்கள் தகுதி பெற்றுள்ளனர். அதேபோல் தொழிற்கல்வி பிரிவு மாணவர்களுக்கான கலந்தாய்வும் நாளை தொடங்குகிறது. ஆகஸ்ட் பத்தாம் தேதி நடைபெறும் இந்த கலந்தாய்வு ஒரே சுற்றாக நடத்தப்படும். கலந்தாய்வுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருப்பதாக தமிழ்நாடு பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கான செயலாளர் புருஷோத்தமன் தெரிவித்துள்ளார்.
கர்நாடகா, கேரள மாநிலங்களின் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாகவும் கே ஆர் எஸ் மற்றும் கபினி அணைகளின் நீர்த்திறப்பு காரணமாகவும் ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து ஒரு லட்சத்து ஐம்பத்து ஐந்தாயிரம் கனஅடியாக உயர்ந்துள்ளது. ஒரு லட்சத்து அறுபத்து ஐந்தாயிரம் கனஅடி நீர் காவிரியில் வெளியேற்றப்படுகிறது. நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருவதால் உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு மாவட்ட நிர்வாகத்திற்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நீரின் வரத்து அதிகரித்துள்ளதால் ஒகேனக்கல் அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. ஒகேனக்கல் முழுவதும் அருவிகள், பாறைகள் தெரியாத அளவிற்கு வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. இதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஒகேனக்கல் சுற்றுலா தலத்தில் பரிசல் இயக்கவும் பொதுமக்கள் குளிக்கவும் பதினான்காவது நாளாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. காவிரி கரையோரம் உள்ள ஒகேனக்கல், ஊட்டமலை, ஆலம்பாடி, நாடார்கொட்டாய், நாகமரை, பண்ணவாடி உள்ளிட்ட பகுதிகளில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டு மக்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். நீர்வரத்து அதிகரித்திருப்பதால் மேட்டூர் அணையின் நீர்மட்டம் நூற்று பத்து புள்ளி ஏழு ஆறு அடியாக உயர்ந்துள்ளது. மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு ஒரு லட்சத்து ஐம்பத்தோராயிரத்து ஐநூற்று பதினோரு கன அடி வீதம் தண்ணீர் வந்து கொண்டுள்ளது. இனி வருவது எக்ஸ்பிரஸ் செய்திகள். மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு அரசு சார்பில் அனைத்து உதவிகளும் வழங்கப்படும் என்று மாநில மனிதவள மேலாண்மை துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பொதுநல இயக்க பிரதிநிதிகள், அரசியல் கட்சியினரின் கோரிக்கைகள் அடிப்படையில் பணியிழந்துள்ள தொழிலாளர்களுக்கு வீட்டுமனை மற்றும் வீடுகள், வாழ்வாதாரத்திற்கான உதவிகள் உள்ளிட்டவற்றை வழங்கிட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளதாகவும் அறிக்கை ஒன்றில் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். விருப்ப ஓய்வு விண்ணப்பத்தில் கையெழுத்திட்டுள்ள ஐநூற்று முப்பத்தாறு தொழிலாளர்களுக்கு முழு சட்டப்பூர்வ பலன்கள் மற்றும் கருணை தொகையை பெற்றுக் கொண்டுள்ளதாக நிறுவனத்தின் சார்பில் தொழிலாளர் நலத்துறைக்கு அறிக்கை அளிக்கப்பட்டிருப்பதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். புதிய தேசிய கல்விக் கொள்கை அமல்படுத்தப்பட்டு நான்காவது ஆண்டு நிறைவையொட்டி கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி முதல் வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரை கல்வி வாரம் கொண்டாடப்படுவதாக மத்திய கல்வி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதையொட்டி நாடு முழுவதும் பள்ளிகளில் தன்னார்வ நிகழ்ச்சிகள், உணவு வழங்கும் முன்முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பள்ளிகளை நாடு முழுவதும் கல்வியின் தரத்தை தனியார் துறை ஈடுபாடு மூலம் மேம்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டு இந்த திட்டம் செயல்படுத்தப்படுவதாகவும் மத்திய கல்வி அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது. தஞ்சாவூர் காவல் சரகத்தில் குற்றச் சம்பவங்கள் நடைபெறாமல் தடுக்கும் வகையில் தஞ்சாவூர், திருவாரூர், நாகை மற்றும் மயிலாடுதுறை மாவட்ட காவல்துறை அதிகாரிகளுடன் தமிழ்நாடு காவல்துறை தலைவர் சங்கர் ஜிவால் ஆலோசனை மேற்கொண்டார். கணினி வழி குற்றங்களில் பாதிக்கப்பட்ட நபர்கள் உடனடி நிவாரணம் பெறுவதற்கு வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் சாலை விபத்துகளை தடுக்கும் வழிமுறைகள் குறித்து அதிகாரிகளுக்கு அவர் அறிவுரை வழங்கினார். போதைப்பொருள் விற்பனை செய்பவர்கள் மற்றும் கடத்துபவர்கள் மீது கடும் நடவடிக்கை வேண்டும் என்றும் டிஜிபி வலியுறுத்தினார்.
சந்திரயான் மூன்று திட்டம் பல சோதனைகளை கடந்து வெற்றி பெற்றுள்ளதாக அதன் இயக்குநர் வீரமுத்துவேல் தெரிவித்துள்ளார். வேலூரில் உயர்கல்வி திட்டம் தொடர்பான நிகழ்ச்சியில் பேசிய அவர், தோல்விகளில் இருந்து கற்றுக்கொண்ட பாடத்தினால் சந்திரயான் மூன்று வெற்றிகரமாக நிலவில் தரையிறக்கப்பட்டதாக கூறினார். கடைசி பத்தொன்பது நிமிடங்கள் அனைத்து பிரிவுகளிலும் உள்ள விஞ்ஞானிகள் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டிய சூழல் காணப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். மாணவர்கள் தோல்வி ஏற்பட்டாலும் விடாமுயற்சியுடனும் தன்னம்பிக்கையுடனும் கடின உழைப்புடனும் செயல்பட்டால் வெற்றி பெற முடியும் என்றும் அவர் அறிவுரை வழங்கினார். தேனி மாவட்டம் மேகமலை வனப்பகுதிகளில் பெய்து வரும் மழை காரணமாக கம்பம் அருகே உள்ள சுருளி அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் பாதுகாப்பு கருதி சுற்றுலா பயணிகள் அருவிக்கு செல்லவும் குளிப்பதற்கும் வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். நீர்வரத்து சீரான பின்னர் சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி வழங்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பாரிஸில் நடைபெற்று வரும் ஒலிம்பிக் போட்டியில் இன்று இந்தியா தனது முதல் பதக்கத்தை வென்றுள்ளது. பத்து மீட்டர் பெண்கள் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இறுதி ஆட்டம் இன்று நடைபெற்றது. இதில் இந்தியா சார்பில் பங்கேற்ற மனு பாக்கர் இருநூற்றி இருபத்தி ஒன்று புள்ளி ஏழு புள்ளிகள் பெற்று மூன்றாம் இடம் பிடித்தார். இதன் மூலம் அவர் வெண்கலப் பதக்கம் வென்றார். டேபிள் டென்னிஸ் பெண்கள் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் ஸ்ரீஜா அகுலா ஸ்வீடன் வீராங்கனை கிறிஸ்டினாவுடன் மோதினார். இந்த போட்டியில் பதினொன்றுக்கு நான்கு, பதினொன்றுக்கு பத்தொன்பது, பதினொன்றுக்கு ஏழு, பதினொன்றுக்கு எட்டு என்ற கணக்கில் ஸ்ரீஜா அகுலா வெற்றி பெற்று அடுத்த சுற்றுக்கு முன்னேறினார். இன்று நடந்த பேட்மிண்டன் பெண்கள் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்றில் இந்தியாவின் பி வி சிந்து மாலத்தீவு வீராங்கனை ஃபாத்திமா அப்துல் ரசாக்குடன் மோதினார். இதில் இருபத்தொன்றுக்கு ஒன்பது, இருபத்தொன்றுக்கு ஆறு என்ற நேர் செட் கணக்கில் வெற்றி பெற்ற பி வி சிந்து அடுத்த சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு ஏழு மணிக்கு. வணக்கம்.